السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم وللمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تتبع النظرة النظرة فإن لك الأولى وليست لك الآخرة، وكما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடையும் அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாம் என்ற நிலவட்டமாக. இல்லாமல்ல ரபுல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய துவாக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய சூழலில் சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உணர்த்துகின்ற பாடங்கள் நம்ம நாடு, நம்ம ஊர், நம்ம மக்கள் என்பதையும் தாண்டி சர்வதேச அளவில் ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதிலிருந்து நாம் ஏதாச்சும் ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து நம்ம மார்க்கம் அதில் என்ன சொல்லுதோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிகாட்டினார்கள் என்பதை எடுத்து நாம் பயணிக்கின்ற பொழுதுதான் இப்படி வெளியூர் உள்ள வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம் குடும்பத்தை அல்லது நம் பகுதியை தாக்காமல் அல்லது அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும். அந்த வகையில் சமீபத்தில் ஒரு சில தினங்களுக்கு முன்னால் ஒரு நாடு, அந்த நாட்டை சார்ந்த மக்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டு சொல்லப்போனால் அந்த நாட்டினுடைய அரசையே காலி செய்து அங்கே இராணுவ ஆட்சி நடைபெறக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருப்பதை நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். என்ன சொல்லப்போனால் நேபாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு, அந்த நாட்டில் அந்த இரண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த தலைமுறையினர்கள், இரண்டாயிரத்துக்கு முன்னாடி உள்ளவங்களை தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள், ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நைன்டிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி பிறந்தவங்க எல்லாம் ஜென் ஜி தலைமுறையினர்கள். ஜென் ஜி தலைமுறையினர்கள் அவர்கள் கையில் எடுத்த போராட்டம் அது அப்படியே அவர்களுடைய உணர்வுகளை தூண்டி பெரும் போராட்டங்களாக மாறி அந்த நாட்டினுடைய அரசை காலி செய்து அந்த நாட்டில் இராணுவ ஆட்சி என்ன செய்யுதுன்னு சொன்னால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கிருந்து இந்த போராட்டம் தொடங்குச்சு அப்படின்னு நாம ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த நாட்டினுடைய அரசு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள், நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு சொன்னால் நாம் இன்னைக்கு பயன்படுத்துகிற வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, எக்ஸ் தளம், இந்த மாதிரி என்னென்னலாம் நாம் அந்த அப்ளிகேஷன்ஸை பயன்படுத்துகிறோமோ அந்த அப்ளிகேஷன் சமூக வலைதள அந்த செயலிகளுக்கு எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த நாடு தடை விதித்தது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டில் ஊழல் அதிகமாக இருந்துச்சு. அந்த நாட்டினுடைய அரசனுடைய அந்த ஒரு கவனமற்ற செயல் நாட்டினுடைய அரசாங்கத்தை எதிர்த்து அதிகமாக இந்த ஊழல் வலைதளங்கள்ல பதி பதிவிடப்படுவதனால, நிறைய போஸ்டுகள் வருவதனால என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த நாடு திடீர்னு என்ன செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி இருபத்தி ஆறு அப்ளிகேஷன்ஸ், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் என்னென்ன இருக்குதோ அந்த மாதிரி இருபத்தி ஆறு செயலிகளுக்கு என்ன செஞ்சாங்கன்னா உடனே தடை விதித்தார்கள். இதை தாங்க முடியாத இரண்டாயிரத்துக்கு பின்பு பிறந்த ஜென் ஜென் ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமுறையினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அது பெரிய ஒரு கலவரமாக மாறியது. அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தையே காலி செஞ்சுச்சு. ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த அவங்க கொண்டு வந்த சட்டத்துக்கு பேர் சோசியல் மீடியா ஆக்ட் ரெண்டாயிரத்தி எண்பத்தொன்னு அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட நேபாளில் மட்டும் நாற்பத்தி மூணு லட்சம் பயனாளர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸை பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அந்த நாட்டினுடைய மக்கள் தொகையில நான் ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட நபர்கள். இதுல ஆச்சரியத்துக்குரிய விஷயம், அந்த போராட்டத்துல இறங்கி எல்லாமே போராட்டம் செஞ்சவங்க எல்லாமே பதினஞ்சுல இருந்து இருபத்தி நாலு வயதுடைய வாலிபர்கள் தான். ஒரு அப்ளிகேஷன்ஸை திடீர்னு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற, தொடர்ச்சியாக அதனோடு அதிக தொடர்பு, தூக்கம் உணவு என்று பாராமல் அதிகமாக அதனோடு தொடர்பு இருக்கக்கூடிய இந்த வாலிபர்களை திடீர்னு அதுல இருந்து நிப்பாட்டும் பொழுது, அதனுடைய செயலியை அப்படியே முடக்கும் பொழுது அதை அவங்களால தாங்க முடியாம தெருவில் இறங்கி போராட ஆரம்பித்து கடைசியில அரசையே காலி செய்தார்கள்.
இது சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய சம்பவம். நம்ம வாழக்கூடிய இந்தியாவிலே இதே மாதிரி ஒரு சட்டம் இருக்கு. அரசாங்கம் ஐடி ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டம். எப்படி வெளிநாடுகளை இது தடை செய்தார்களோ அதே மாதிரி இந்தியாவில் இது போன்ற அரசுக்கு எதிராக அல்லது வன்முறையை தூண்டும் விதமாக அல்லது பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பதிவிடுகின்ற பொழுது அந்த பதிவிடக்கூடிய நபரினுடைய விவரங்கள் ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். அதுல சஹயோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் மத்திய மாநில அரசாங்களோடு அரசாங்கங்களோடு இணைந்து சேர்ந்து இந்த மாதிரி வன்முறையை தூண்டும் விதமாக அல்லது ஒற்றுமையை குலைக்கும் விதமாக நாட்டினுடைய அந்த விஷயங்களை எல்லாம் பாதிக்கும் விதமாக யார் பதிவிடுகிறார்களோ அவர்களுடைய விவரத்தை மத்திய மாநில அரசாங்கங்களிடத்தில் இந்த நிறுவனங்கள் ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் பதிவிடக்கூடிய நபரினுடைய தகவலை என்ன செய்யணும்னு சொன்னா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா எல்லா நிறுவனங்களும் அதுக்கு ஒப்புக்கொண்டது. ஆனா வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் மட்டும் என்ன செய்யல, இந்த மாதிரி நாங்க எங்களுடைய தகவலை நாங்க தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி அது பின்வாங்கி கொண்டது. இதெல்லாம் நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி அரசாங்கங்கள் காலி செய்யப்படுவது அல்லது நாட்டினுடைய ஆட்சியாளர்கள்லாம் வேறு நாடுகளுக்கு ஓடி ஒளிந்து கொள்வது, இது ஒன்றும் நேபாளத்துல இன்னைக்கு புதுசு கிடையாது. இஸ்லாமிய நாடுகளில் கூட இது போன்ற விஷயங்கள், லிபியா, சிரியா, சூடான், அதே மாதிரி நமது அண்டை நாடாக இருக்கக்கூடிய இலங்கை, இது மாதிரியான நாடுகள்ல இந்த மாதிரியான செயல்கள் நடைபெறுகின்ற பொழுது வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் ஓடும் பொழுது அந்த மக்களினுடைய எதிர்காலம்ன்றது பெரும் பாதிப்புக்குள்ளாகும். கல்வியா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அயல்நாடு வணிகங்கள் எல்லாமே பாதிப்புக்குள்ளாகும். சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இதிலிருந்து நாம் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான ஆபாசங்கள் அல்லது வேறு சில விஷயங்கள் ஒரு சமூகத்தில் மிகைக்கின்ற பொழுது அந்த சமூகம் தேடுகின்ற மிகப்பெரிய ஒரு தலைவரை தேடுறாங்க. ஆபாசம் அதிகமாக இருப்பதனால தான் நேபாளில் இந்த மாதிரி விஷயங்களை தடை செஞ்சாங்க. அதிகமாக ஆபாசங்கள், ஆபாச வீடியோக்கள் எல்லாம் உலகத்தில் அதிகமாக பதிவேற்றம் செய்யப்படுவதெல்லாம் கிட்டத்தட்ட உலக ஒட்டுமொத்தத்திலையும் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட அந்த ஆபாச வீடியோக்கள் எல்லாம் பதிவேற்றம் செய்யப்படுவது நேபாளில் இருந்து தான். அதனாலதான் அந்த அரசு வந்து தடை செய்வதற்கு முயற்சி செய்தது என்பதாகவும் ஒரு அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடைபெறும் பொழுது இதெல்லாம் ஏன் சும்மா நம்ம தெரிஞ்சுக்கணும்? இதுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ ஒரு நாடு, ஏதோ ஒரு அரசு, ஏதோ ஒரு நாட்டு மக்களை அவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள் என்ற நோக்கத்தில் நாம் சென்று கொண்டிருக்கலாம். ஆனா இந்த மாதிரியான சூழல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு நாட்டி உலகத்தினுடைய எந்த மூலையில் இது போன்ற சம்பவம் நிகழ்ந்தாலும் அந்த சம்பவம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்ற ஆட்சியாளர் அல்லது அவர்கள் கட்டமைத்த முறைப்படி ஆட்சி அமைகின்ற பொழுதுதான் அந்த நாடு, அந்த பகுதி சிறந்த பகுதியாக மாறும்.
பொருளாதார கொள்கையா இருக்கட்டும், ஆன்மீக ரீதியான நடவடிக்கைகள், அரசியல் ரீதியான நடவடிக்கைகள், ஆபாச ரீதியான நடவடிக்கைகள், இப்படி எந்த துறையை எடுத்தாலும் அந்த துறையில் தலைமை பத பகுதியை தலைமை பதவியை வகுக்கக்கூடிய ஒரு நபர் அல்லது ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொள்கைகளை எடுத்து பயணிக்கின்ற பொழுதுதான் அது சிறந்த சமூகமாக மாறும். ஒரு சமூகத்துல ஆபாசம் மிகைக்கின்ற பொழுது மட்டும் அந்த சமூகம் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு ஆபாசம் ஒரு சமூகத்துல ஆபாசம் மிகைத்தால் நிச்சயமாக அந்த சமூகம் தற்போது ஒரு இன்பம் காணுவது போன்று தோன்றும். ஆனால் எந்த சமூகத்தில் ஆபாசம் அதிகமாக மிகைக்கின்றதோ அது கூடிய விரைவில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும் சமூகமாக மாறும் என்பதற்கான உதாரணம் தான் நமக்கு பக்கத்துல நடந்திருக்கக்கூடிய அந்த நேபாளத்தில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள். ரசூல் ஸல்லல்லாஹு பெர்னார்ட் ஷா நமக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய தத்துவ தத்துவவியலாளர் பெர்னார்ட் ஷாவுடைய தத்துவங்கள் எல்லாம் உலகத்துல மிகச்சிறந்த தத்துவங்கள். அவர் தன்னுடைய தத்துவங்கள் ஒரு தத்துவமாக கூறியிருக்கின்ற விஷயம், உலகத்தில் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியோ அல்லது குடிமக்களோ சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் முகம்மது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதி வைத்திருக்கின்ற அல்லது அவரது அவர் நடைமுறைப்படுத்திய அந்த கொள்கைகளை, அந்த கோட்பாடுகளை ஒரு சமூகம் பின்பற்றுகிறது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த சமூகத்தில் அமைதியும் வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும்னாரு பெர்னார்ட் ஷா. ஆனா இன்னைக்கு இந்த ஆபாசங்களை கட்டு இன்னைக்கு வெளியே நாடுகளை தாண்டி இன்னைக்கு சிறு சிறு பிள்ளைகள் எல்லாம் ஆபாசங்களை ஒரு சர்வ சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள். அது வெறும் பெரிய ஒரு விஷயங்களை நாம் ஆபாசம் என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றளவில் சிறு பிள்ளைகளினுடைய வாயிலிருந்து வெளிவரக்கூடிய ஆபாச வார்த்தைகள் முதற்கொண்டு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பது இந்த சமூக வலைத்தளங்கள் தான். ஒரு காலத்துல ஒரு ஒரு வார்த்தை சொன்னா அதெல்லாம் பெரிய கெட்ட வார்த்தை அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த வார்த்தையை சிறு பிள்ளைகள் எல்லாம் சர்வ சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த ஆபாச வார்த்தையை அலங்காரமாக இந்த சமூக வலைதளங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இன்னைக்கு உடனே ஆப்ஸை தடை செஞ்சுட்டாங்க. இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டத்திற்கும் இது போன்ற ஆபாசம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னெடுத்த நடவடிக்கைகளையும் பார்க்கின்ற பொழுது மலைக்கும் மடுவுக்கும் மத்தியில் உண்டான வித்தியாசமாக நாம் பார்க்க முடிகின்றது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்துல இஸ்லாமிய சமூகத்திற்கு எதை அறிமுகப்படுத்தினாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதோடு ஆன்மீகத்தை சேர்த்தார்கள். இன்னைக்கு ஆன்மீகம் மட்டும்தான் முக்கியம், அரசியல், பொருளாதாரம், கல்வி இதுவுமே தேவையில்லை என்று ஒதுங்காமல் கல்வியை எடுத்தால் அதில் ஆன்மீகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அரசியலை எடுக்கின்ற பொழுது அதிலே ஆன்மீகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அறிவியலிலும் கூட ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்த ஒரே நபர் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். கொஞ்சம் அரபுகளை நாம யோசித்து பார்க்க வேண்டும், எந்த அளவுக்கு ஆபாசம் மிகைத்திருந்தது.
சில வரலாறுகள் எழுதுறாங்க, அரபுகள் எந்த அளவிற்கு ஆபாசத்தில் மிகச்சிருந்தாங்கன்னா, அரபுகள் குறித்து பிற வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்ற பொழுது ஆபாசத்தினுடைய உச்சகட்டத்தில் இருந்தவர்கள் அரபிகள். அந்த சமூகத்தை கையில் எடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நூற்றாண்டுகளை எல்லாம் கடக்கல, வெறும் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் கையில் எடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு அந்த சமூகத்தினுடைய ஆபாசம் பார்வை சம்பந்தப்பட்ட விஷயத்துல உச்சகட்டத்துல போய் நிறுத்தினாங்கன்னா, போன ஜும்மால கூட சொல்லியிருந்தோம், சஹாலபா அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி தெரியாமல் பட்ட ஒரே ஒரு பார்வைக்காக வேண்டி பல நாட்கள் மழையில் அழுததோடு அந்த பாவத்திற்காக பாவ மன்னிப்பு தேடி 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 தன்னுடைய ரூஹ் பிரிகின்ற அளவிற்கு அந்த பாவத்திற்காக பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்றால், இந்த விஷயத்துல, ஏன்னா இந்த விஷயத்துல ரொம்ப சமுதாயம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பிள்ளைகள்கிட்ட ஆபாசம் என்பது சர்வசாதாரணமாகி போயிட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த விஷயத்துல ஒரு சமூகம் வீழ்ந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த சமூகம் எழுவதற்கு ரொம்ப கஷ்டம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தை ஆபாசம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு ஒழுக்க நடைமுறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. என்ன கற்றுக் கொடுத்தாங்க? இன்னைக்கு நாம நம்ம பிள்ளைகள்கிட்ட என்னத்தை சொல்லி இருக்கிறோம் ஆபாசம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல? நாம நம்ம குடும்பங்கள்ல என்ன விஷயங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம்? விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஏன்னா நமக்கே தெரியாம சமூக வலைதளங்களுக்குள்ளாக நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் சமூக வலைதளங்கள் மூலமாக சிறு வயதிலிருந்து காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாயைக்குள் விழுந்து வேற வழியே இல்லை அப்படின்னு பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டார்கள் என்பதையும் தாண்டி பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு தலைமுறையினராக அவர்கள் உருவாகின்றார்கள். அவர்கள் உருவாகுவதற்கு நாம் ஒரு காரணமாக இருக்கின்றோம். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தை கட்டமைச்சாங்க? முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச விஷயம் ஒரே ஒன்றுதான், எது பாவத்தை தூண்டக்கூடிய செயலாக இருக்குமோ அந்த செயலை களையெடுத்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தாண்டி எது செஞ்சா நீ அந்த பாவத்துக்குள்ள போவியோ அந்த விஷயத்தை நீ செய்யாம இருக்கணும். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்ற ஒரு விஷயம். உதாரணமா இந்த ஆபாசம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா, இதுல எது பாவத்தை தூண்டுவதற்குரிய செயலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பார்வை சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஒரு பொருள் அது அழகாக இருக்கின்ற பொழுது அதனுடைய பார்வையை செலுத்தும் பொழுது மறுபடியும் மறுபடியும் அந்த பொருளின் மீது பார்வை செலுத்தப்படும். அப்படியே பார்வைகள் திரும்ப செலுத்தப்பட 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 அந்த பொருளை தனக்குரியதாக ஆக்க வேண்டும் என்பதாக மனது அதற்கேற்ற மாதிரி செயல்படும். தனக்குரியதாக ஆக்க வேண்டும் என்று அந்த மனதை உறுதியாக நம்புகின்ற பொழுது அதற்கு தடையாக எது வந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த பொருளை அடைகின்ற விஷயத்துல மனம் வந்து ரொம்ப உறுதியா இருக்கும். இது மனிதனுடைய அமைப்பு.
ஒரு விஷயத்தின் பக்கம் பார்வை அடிக்கடி போய்கிட்டு இருக்குன்னா ஒண்ணு அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கும், அல்லது அதை அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கும். இப்படி ஆர்வம் வரும் பொழுது மனசு அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படும். செயல்படும் பொழுது அதை அடைந்து அடைந்து கொள்ள வேண்டும், எப்படியாச்சும் அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு வெறியை மனது உண்டாக்கும். அதற்கு தடையாக யார் வந்தாலும் அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு அதை அடையக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி மனம் பயணிக்கும். இதுதான் மனிதனுடைய இயல்பு. இது பாவத்தினுடைய ஆரம்பம் எதுன்னு பார்க்கும் பொழுது பார்வை. இந்த பார்வையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்ப்பதற்கு சில கட்டுப்பாடுகளை விதித்தார்கள். வெறும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு என்ன செஞ்சிருப்போம்னா இது சஹீஹா லைஃபா அப்படின்னு ஆறு ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்போம் அந்த ஹதீஸை. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்வை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அல்லாஹ்வினுடைய வார்த்தையோடு சேர்ந்த கண்டிப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு உணர்த்தினார்கள். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்வான், குல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம். நபியே, நீங்க ஈமான் கொண்ட ஆண்களுக்கு சொல்லுங்க, அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெண்களுக்கு சொல்லுங்க, அவர்களும் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வினுடைய வார்த்தையோடு சேர்ந்த கண்டிப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு கொடுத்தார்கள். ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, சின்ன குழந்தை, ஒரு வாலிப வயசு, ஒரு பதிமூணு பதினாலு வயசு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குந்து ரதீஃப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பின்னாடி ஒட்டகத்துல உட்கார்ந்து இந்த சஹாபி போய்கிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கும் பொழுது பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. எதிரில் ஒரு அழகான பெண்மணி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வர்றாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி இருக்கிறாங்க. எதிரில் ஒரு அழகான பெண்மணி வரும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா அப்படியே தன்னுடைய உடலை சாய்த்தவர்களாக அப்படியே எட்டி பார்க்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சா குச்சியை வச்சு லைட்டாக மண்டையில உள்ள தள்ளுறாங்க. மறுபடியும் அந்த சஹாபி அழகா இருக்காங்கன்னு எட்டி பார்க்கும் பொழுது ஷக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய தலையை இன்னொரு திசையின் பக்கம் திருப்பினார்கள். இதை அந்த ஒட்டகத்திலிருந்து இறங்கினதுக்கு அப்புறம் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரர் என்ன பண்ணீங்க யா ரசூலல்லாஹ், கழுத்து வலிக்குதுன்றாரு அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேரையும் பார்த்தேன், அந்த பெண்மணியும் பார்க்கிறார்கள், இந்த உங்களுடைய சகோதரரும் பார்த்தார், ஆனால் இருவருக்கும் மத்தியில் ஷைத்தான் வந்து விடுவானோ என்று நான் அஞ்சினேன், அதனால தலையை திருப்பினேன். ஹதீஸில் எழுதுறாங்க, அந்த சஹாபியுடைய தலையை திருப்புனதுல அந்த சஹாபிக்கு சில கொஞ்ச நேரம் அந்த தலை திருப்பினுடைய வேகமா திருப்புனதுனால தலையினுடைய அந்த கழுத்துல வலி ஏற்படுகின்ற அளவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமா திருப்பிட்டாங்களாம். இப்ப எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்வையை பேணுகின்ற விஷயத்துல கவனத்தோடு இந்த சமூகத்தை கட்டமைத்திருப்பார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
கண் அது விபச்சாரம் செய்யும். நாங்க நீங்க இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி கண் விபச்சாரம் செய்யும். நாங்க கண் எப்படி விபச்சாரம் செய்யும்? தேவையில்லாத அறாமான விஷயங்களை கண் பார்ப்பது விபச்சாரம். கை, காலு, காது, இப்படி ஒவ்வொரு பொருளாக பிரித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு கடைசியில மனம் ஒரு பெண்ணை ஆசைப்படும், தவறான உறவு கொள்வதற்கு ஆசைப்படும், உங்களுடைய மர்மஸ்தானம் அதை செயல்படுத்தும் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தவறுக்கு எது அடிப்படையாக இருக்கின்றதோ அந்த விஷயத்தை களை எடுப்பதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக ஆர்வம் காட்டினார்கள். இந்த விஷயத்துல நாம கொஞ்சம் எச்சரிக்கையா, நம்முடைய பெற்றோர்கள் இல்லை, யாரை பார்க்குறாங்க, இந்த சமூக வலைதளங்கள்ல யாரோட என்ன விஷயங்களை பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்துல இன்னைக்கு நம்ம பெற்றோர்கள் எச்சரிக்கையாக இல்லை. ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்தது இந்த சமூகத்தினுடைய ஆடை கட்டுப்பாடை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பாக கட்டமைத்தார்கள். ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, ரெண்டு பிரிவினர்களை நான் நரகத்தில் பார்த்தேன். அதில் ஒரு ஆள், ஒரு பெண்மணியை நான் நரகத்தில் பார்த்தேன். அந்த பெண்மணி ஆரியாத்தம், பிற நபர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய ஆடையை அலங்கரித்துக் கொண்டால், பிற நபரை ஈர்ப்பதற்காக, தன்னுடைய கணவனை அல்ல மகரமான ஒரு ஆணை ஈர்ப்பதற்காக வேண்டி அந்த பெண்மணி தன்னுடைய ஆடையை அலங்கரித்துக் கொண்டால், அப்படிப்பட்ட பெண்மணியை நரகத்தில் பார்த்தேன். நரகத்தில் மட்டுமல்ல, சொர்க்கத்தின் வாடையை கூட, நரகத்தில் இருக்கக்கூடியவங்க சில பேர் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை பார்ப்பார்கள், சில பேர் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வாசனையை நுகர்வார்கள். இது எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்று கவலைப்படுவார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பு கூட பிற நபர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, பிற நபர்களை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆடையை அணிந்து அலங்காரமாக காட்டக்கூடிய பெண்ணிற்கு அல்லாஹ் தஆலா பிற நரகவாசிகளில் இருக்கக்கூடிய சின்ன அந்த வாசனையை நுகரக்கூடியது, அந்த இன்பங்களை பார்க்கக்கூடிய விஷயங்களை கூட அந்த பெண்மணிக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டான் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த விஷயத்துல, ஆடை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு கணவனாக அல்லது ஒரு பெற்றோராக நம்முடைய வீட்டு பெண்மணிகளை நாம் எந்த அளவிற்கு வைத்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதெல்லாம் நம்ம குடும்பங்கள்ல நம்ம சமூகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதெல்லாம் சின்ன வயசுல நடைமுறைப்படுத்தாம அப்படியே விட்டுருவோம். விட்டுட்டு கொஞ்ச நாள் எல்லாம் செடியில் பிடுங்காமல் மரமாகி வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை பிடுங்குவதற்கு முயற்சி செய்யக்கூடிய பெற்றோர்களாக நம்முடைய பெற்றோர்கள் மாறிவிட்டார்கள். மூன்றாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை கட்டமைத்தது, தனிமையில் எப்பொழுதும் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சந்திக்கின்ற விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெளியே போயிருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களை தேடி வீட்டுக்கு சில ஆண்கள் வந்துடுறாங்க.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய மனைவி அஸ்மா பின்த் உமைஸ் அவங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக வந்தீங்க? என்னுடைய கணவரை பார்ப்பதற்காக, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? அவங்க வந்தால் நான் சொல்கிறேன், வெளியே போயிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களை கேட்பதற்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மனைவி உட்காந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு உள்ள அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்த உடனே பார்க்குறாங்க. பார்த்தா தன்னுடைய மனைவி பிற ஆண்களோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அருவருத்தக்க விஷயமா இருந்துச்சு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி என்னுடைய மனைவி பிற ஆண்களோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய மனைவியை அல்லாஹ் தஆலா நிரபராதி நிரபராதியாக்கி விட்டான். மனைவி மேலே நீங்கள் சந்தேகப்படாதீங்க, அவர்கள் நிரபராதி, எந்த தவறும் செய்வது செய்பவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு மெம்பர் படியில ஏறி சொன்னாங்க, யாரும் தனிமையில் எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணையும் சந்திக்க கூடாது என்கின்ற கட்டளையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு கொடுத்தார்கள். நாம நம்ம வீட்டு பெண்மணிகளை நம்முடைய உறவினர்கள் என்பதை தாண்டி சாதாரணமா தெருவில் செல்லக்கூடிய வியாபாரிகளிடத்தில் இருக்கக்கூடிய, என்ன சொல்ல போனா தங்கள் வீட்டு பெண்மணிகளிடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக மட்டுமல்ல, அவர்களை கண்ணும் கருத்துமாக பாது பொசசிவ்னஸ் இருக்கணும். நம்ம வீட்டு பெண்மணிகள், நம்முடைய பிள்ளையோ நம்முடைய மனைவியோ பிற ஆண்கள், பிற ஆண்கள்னா வெறும் இமாம்கள் அல்லது தொப்பி போட்ட ஆட்கள் மட்டுமல்ல, எல்லா நபர்களிடத்திலும் எப்படி பழகுகிறார்கள் என்கின்ற விஷயத்துல ஆண்கள் பொசசிவா இருக்கணும். இங்க தொப்பி போட்ட ஆட்களுக்கு மத்தியில ஃபுல்லா மறைச்சிக்கிட்டு ஃபுல்லா அவர்களுக்கு மத்தியில் தங்களை இறையச்ச தக்குவாதாரிகளாக காட்டிக்கொண்டு தெருவில் செல்லக்கூடிய வியாபாரிகளிடத்தில் நம்முடைய வீட்டு பெண்மணிகள் எப்படி இருக்கிறார்கள் என்கின்ற விஷயத்துல ஆண்கள் பொசசிவோடு இருக்க வேண்டும். இதுல என்ன வந்துட போகுது? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் களை எடுத்தார்கள். தங்களுடைய மனைவிமார்கள் அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணு தெரியாத சஹாபி, மனைவிமார்களுக்கு மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சஹாபி வர்றாங்க. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்கள் உள்ள போக சொல்றாங்க. அந்த சஹாபிக்கு கண்ணு தெரியாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போக சொல்றாங்க. அப்போ அமர்ந்திருக்கக்கூடிய மனைவிமார்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், கண்ணு தெரியாத சஹாபி தானே, என்ன பாத்திர போறாரு, கண்ணு தெரியாது. இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்கு கண் தெரியலைனாலும் உங்களுக்கு கண் தெரியும் அல்லவா, அதனால் நீங்க எந்திரிச்சு உள்ள போங்கன்னாங்க. அந்த இடத்துல ஒரு கணவனாக தங்களுடைய வீட்டு பெண்மணிகளை இது போன்ற விஷயங்களிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பாதுகாத்தார்கள் என்பதையும் தாண்டி இதுவெல்லாம் ஆபாசத்தினுடைய அடிப்படை தன்மைகள். இதுல என்ன வந்துட போகுதுன்னா, இதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களை எடுப்பதன் மூலமாகத்தான் தன்னுடைய சமூகத்தை ஆபாசம் இல்லாத சமூகமாக உருவாக்கினார்கள். நம்ம வீட்டு பெண்மணிகள்கிட்ட இந்த விஷயத்துல நாம் எப்படி நடந்துகிட்டு இருக்கிறோம்?
பொசசிவ்னஸா நாம பிள்ளையாக இருந்தாலும், பெண் பிள்ளையாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும் இந்த பொசசிவ்னஸ் இருக்கின்ற பொழுதுதான் அந்த சமூகத்துல ஆபாசம் நடக்காது. ஏன்னா ஷைத்தான் வந்து அன்னிசா ஹபாயு ஷைத்தான், நம்மள்ட்ட விளையாடுகிறத விட ஷைத்தான் என்ன செய்வானா, பெண்களை வைத்துத்தான், பெண்களை ஷைத்தானுடைய தூண்டில் நாங்க கயிறு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த விஷயத்துல நம்முடைய வீட்டு பெண்மணிகள்ட்ட பிள்ளையாக இருந்தாலும் சிறு பருவத்திலிருந்து சிறு பிராயத்திலிருந்து இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பார்வை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கற்றுக் கொடுத்து அவர்கள் வளருகின்ற விஷயத்துல நாம நம்முடைய வீட்டு பெண்மணிகள்கிட்ட பொசசிவ்னஸா இருக்கணும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் ஆபாசம் நம்முடைய குடும்பங்கள்ல வராது. அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில எக்காரணத்தை கொண்டும் நம்ம வீட்டு பெண்மணிகளை விடக்கூடாது. யார்கிட்டையும் பேசுகின்ற விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு போர் நடக்க போது நடக்க போகுது யார சொல்லலாம், அந்த போருக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், என் பேரை நான் ரெஜிஸ்டர் பண்ணி என் பேரை பதிவு செஞ்சிருக்கிறேன் யார சொல்லலாம். அப்ப என்னுடைய மனைவி என்ன ஹஜ்ஜினுடைய காலம் அது. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, யார சொல்லலாம், நான் போருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரை பதிவு செஞ்சிருக்கிறேன், ஆனா என்னுடைய மனைவி என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜிக்கு புறப்பட்டு போயிட்டாங்க, இப்ப நான் என்ன செய்யணும் யார சொல்லலாம் அப்படின்னு அந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்பொழுது உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க போருக்கெல்லாம் வர வேணாம், உங்களுடைய மனைவியோடு சேர்ந்து ஹஜ்ஜிலே சேர்ந்து கலந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். தனிமையில் தங்களுடைய வீட்டு பெண்மணிகளை தனிமையில் விடக்கூடாது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிஹாதாகவே இருந்தாலும் முதல்ல போய் அதை செய்யுங்க, நீங்க அங்க போய் அவர்களை தனிமையில் இருக்கிற விஷயத்துல நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டும். ஜிஹாது தானே, ஜிஹாது எவ்வளவு முக்கியமான விஷயம். அல்லாஹ் தஆலாவுடைய பாதையில சென்று போர் செய்வது என்பது அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய விஷயமாகவே இருந்தாலும் உங்க வீட்டு பெண்மணி தனிமையில ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா உடனே நீங்க போய் அவங்களோட சேர்ந்துக்கங்க அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மாதிரியான சமூகத்தை கட்டமைத்ததனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சாலபான் சொல்லக்கூடிய சஹாபியை ஒரு பெண்மணியை பார்த்ததற்காக வேண்டி தன்னுடைய ரூஹை விடக்கூடிய அளவிற்கு வாலிப சமூகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்தார்கள். எது தவறினுடைய அடிப்படையோ அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களை எடுத்தாங்க. இன்னைக்கு இந்த விஷயத்துல நான் தவறிட்டு ஃபுல்லா வளர்ந்து மரமானதுக்கு அப்புறம் அந்த மரத்தை எப்படி வெட்டலாம் என்று தேடக்கூடிய பெற்றோர்களாக வீட்டினுடைய ஆண்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயத்துல கவனத்தோடு இருக்க வேண்டும். அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைத்தது இந்த மாதிரியான தண்டனைகளுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தண்டனையை ரொம்ப ஸ்ட்ரிக்டா மட்டுமல்ல அதிகமான கடுமையான தண்டனை கொடுத்ததற்கான காரணமும் இந்த மாதிரியான தவறுகள் சமூகத்தில் நடைபெற்று விடக்கூடாது என்பதற்காகத்தான்.
இந்த இதெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா கடுமையான தண்டனை மட்டுமல்ல, இதுவெல்லாம் நீங்க செய்யாம இருந்தீங்கன்னு சொன்னா உமையஃபாலு தாலிகா எல்ப அசாமா, இந்த மாதிரியான விபச்சாரம் அல்லது ஆபாசம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல யாராவது ஒரு நபர் ஈடுபட்டார் என்று சொன்னால் அசாமா என்று சொல்லக்கூடிய கடுமையான வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் மட்டுமல்ல, யுலாஃபு லஹுல் அதாப், இந்த மாதிரியான தண்டனைகளுக்கு அல்லாஹ் தஆலா கடுமையான வேதனைகள் மட்டுமல்ல பன்மடங்கு வேதனைகள் அல்லாஹ் தஆலா கொடுப்பான் உங்களுக்கு. தண்டனையை இந்த சமூகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக்கினார்கள் ஆபாசம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அது மட்டுமல்ல, தண்டனை உடனடியாக நிறைவேற்றினார்கள், பொது வழியில் நிறைவேற்றினார்கள். இந்த மாதிரியான தண்டனை நடைபெறுகின்ற ஆரம்பத்திலே நாம களை எடுக்கணும், ஆரம்பத்திலே எச்சரிக்கையாக இருக்கணும். இது எல்லா எச்சரிக்கையாக இருந்தும் எல்லாமே நம்ம இருக்க இருந்தும் இது போன்ற தவறுகள் நடைபெறுகின்ற பொழுது அவர்களை கடுமையாக தண்டித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மாதிரியான சமூகத்தை கட்டமைத்ததனால்தான் இஸ்லாமிய சமூகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தலைமை பண்புகளை தேடிக்கொண்டிருக்கிறது இன்றளவில். இன்னைக்கு நேபாளில் நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அவர்கள் தேடுவது ஒரு சரியான சொல்யூஷன், ஒரு தீர்வை நோக்கி அவர்கள் தேடுகிறார். அவங்க தேடிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் சரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி ஆபாசம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கட்டமைத்து அவங்க இன்னைக்கு நாங்கள் அதை செய்துவிட்ட தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, இது மாதிரியான தவறுகள் நடைபெறுகின்ற பொழுது அதை நாங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்திருக்க வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறினுடைய ஆரம்ப நிலைகளாக எதுவெல்லாம் இருக்கின்றதோ, விதைகளாக இருக்கின்றதோ, எல்லா விதைகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் களை எடுத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற விஷயம். நாங்க இந்த வீடியோஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அப்லோடு செய்யும் பொழுது நாங்க திடீர்னு தடை விதிக்காம இந்த மாதிரியான சமூகத்துல ஒரு தவறான சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய பதிவுகள் பதிவேற்றப்படுகின்ற பொழுது, அப்லோடு செய்யும் பொழுது அப்ப எல்லா மற்ற நாடுகள் அனைத்திலுமே ஆட்டோமேஷன் ரிமூவ், அதாவது இது மாதிரியான கண்டென்ட்டுகள், இது மாதிரியான கருத்துக்கள் பதிவேற்றப்படும் பொழுது தானாகவே அழிக்கக்கூடிய அந்த சட்டங்கள் எல்லாம் பிற நாடுகள்ல இருக்குது. ஆனால் எங்க நாட்டில் நாங்கள் அதை செயல்படுத்த மறந்துட்டோம். அதனால இப்பொழுதே நாங்கள் இந்த சட்டத்தை ரெண்டாயிரத்தி எண்பத்தொன்னு அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்து எங்களுடைய அரசை இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்க்க முடிகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமை பண்புகளை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த சமூகத்தினுடைய இந்த கொள்கைகளை அனைத்து சமூகமும் அனைத்து தர பிரிவினரும் தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த சூழலில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை வரமாக பெற்ற இந்த சமூகம் அப்படியே பிரச்சனைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த சமூகத்தை கட்டமைத்து பாதுகாப்பான எல்லா துறைகளிலும் வளர்ச்சியான சமூகத்தை உருவாக்கினார்களோ அப்படிப்பட்ட சமூகமாக வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து.